கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு விடுதலை நாளாய் இருப்பதாக. இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 116வது அதிகாரம் 16வது வசனம். கர்த்தாவே, நான் உமது அடியேன், நான் உமது அடியாளின் புத்திரனும் உமது ஊழியக்காரனுமாய் இருக்கிறேன். என் கட்டுகளை அவிழ்த்து விட்டீர். அல்லேலூயா, ஆமென். நம்ம மேல சத்துரு இந்த சிம்சோனை பற்றி பார்க்கும்போது புது கயிறுகளினாலே அவனை கட்டினார்கள். நம்முடைய வாழ்க்கையிலையும் புது புது பிரச்சனைகள். நேற்று ஒரு பிரச்சனைனா இன்னைக்கு ஒரு பிரச்சனை, இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா நாளைக்கு இன்னும் புதிய ஒரு பிரச்சனை. இப்படி பிசாசு புது கயிறுகளை போட்டு நம்மை கட்டுகிறவனாய் இருக்கிறான். தாவீது சொல்றாரு, நான் உடைய ஊழியக்காரனா இருக்கிறேன் ஆண்டவரே, ஆனாலும் என் மேல கட்டுகள், இந்த கட்டுகளிலிருந்து நீர் என்னை விடுவித்தீர் அப்படின்னு சொல்லி. ஒரு சமயம் ஒரு MBBS student வந்து ஹாஸ்பிட்டல்ல ஒரு சைக்கியாட்ரிக் வார்டில் அவங்க அட்மிஷன் ஆகியிருந்தாங்க. அப்போ நான் அவங்களுக்காக ஜெபிக்கிறதுக்காக அந்த ரூமுக்கு போனேன். அந்த ரூம்ல போகும்போது அந்த சகோதரி பயங்கர ஆக்ரோஷமா இருந்தாங்க. ஆனா நான் அந்த ரூமுக்குள்ள போனவுடனே அவங்க தான் வந்து கதவை திறந்தாங்க. கதவை திறந்த உடனே சொன்னாங்க, நீங்க எனக்கு சமாதானத்தை கொடுக்க வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி. அவங்க கிறிஸ்தவ பெண் இல்ல, சமாதானத்தை பற்றி அவங்க பேசுறதுக்கு அவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அந்த சகோதரி, ஆனா நீங்க எனக்கு சமாதானத்தை கொடுக்க வந்திருக்கிறீங்கன்னு சொன்னாங்க. நான் அவங்களுக்காக ஜெபிக்கல. கர்த்தர் அந்த சகோதரியை விடுதலை ஆக்கினார். அல்லேலூயா. தேவனே இறங்கி வந்து விடுதலை ஆக்கினார். அல்லேலூயா. ஆகவே அப்படித்தான் தேவன் நம்மையும் அவர் இறங்கி வந்து நம்முடைய கட்டுகளிலிருந்து அவர் நம்மை விடுதலை ஆக்குகிறார். ஆகவே தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாளும் வருகிற பிரச்சனையாகிய கட்டுகளை முறியடிக்கும்படியா நாம் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரம்பி தேவனுடைய வார்த்தையை சொல்லி அந்த கட்டுகளை நாம் உடைக்கும் போது அந்த கட்டுகளிலிருந்து நாம் விடுதலை ஆகிறோம். நம்முடைய பிள்ளைகள் மேல, நம்முடைய கணவர் மேல, நம்முடைய ஊழியங்கள் மேல, நம்முடைய எல்லைகள் மேல, பொருளாதாரத்தின் மேல, பிசினஸ் மேல, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எந்த காரியத்துல சத்துரு ஒரு கட்டை போடுகிறானோ, ஒரு விடுதலை வந்தாலும் திருப்பியும் ஒரு கட்டுக்குள்ள போகிறோமோ, புது புது வகையான காரியங்களை அவன் செய்கிறானோ, அவைகளை எல்லாம் முறியடிப்பதற்கு பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் சொல்லி இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியின் வல்லமை நம்மை நிரப்பும்படி நாம் ஜெபிப்போம். கட்டுகள் அறுந்து போகும்படி நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமா அந்த கட்டுகளிலிருந்து உங்களை விடுதலை ஆக்கி அற்புதத்தை செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
பரலோக தகப்பனே, இந்த நாளில் கூட ஆண்டவரே கட்டுகள் அறுந்து போகும்படியாய் பிள்ளைகள் மேல உம்முடைய அக்னி அபிஷேகத்தை ஊற்றுவீராக. பூமியின் மேல் அக்னியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் சொன்னீங்கப்பா. இந்த சாத்தானுடைய தந்திரங்களை அப்பா முற்றிலும் சங்கரித்து போடும்படியாய், பட்சித்து போடும்படியாய், நீர் பட்சிக்கிற அக்னியாய் இருக்கிறது போல இருக்கிறீர் ஆண்டவரே. அப்படியா ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு வருகிற புதிய புதிய பிரச்சனைகள், என்ன செய்வதென்று திகைக்க வைக்கிற பிரச்சனைகள், சத்துருக்கு முன்பாக கலங்கி நிற்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் ஒரு விடுதலையை நீர் கட்டளையிடும்படியாய், சத்துருடைய வல்லமைகளை அப்பா முற்றிலுமாய் சங்கரித்து போடும்படியாய், பிள்ளைகளை பரிசுத்தாவியின் வல்லமையினாலே உம்முடைய அக்னியினாலே நீர் இந்த நாளை நிரப்புவீராக, நிரப்புவீராக அப்பா. உம்முடைய வல்லமை அவர்களை நிரப்பட்டும் கர்த்தாவே. ஆவியானுடைய உன்னத கரத்துல ஆண்டவரே அன்பு பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.